நேற்று சண்முகா ஃபைபர்ஸ் ப்ராடக்ட் கடையோட ஓனர் சாதி பேரை சொல்லி கடையில வேலை செய்யக்கூடிய அந்த தம்பியை பேசுனதை பார்த்தோம். அது மட்டும் இல்ல, கமிஷனர் ஆபீஸ் போய் மனு கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துட்டு வந்ததையும் பார்த்தோம். இப்போ அந்த நடவடிக்கை என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க, போலீஸ் இந்த கேஸ்ல என்ன மாதிரி மூவ்மெண்ட்ல இருக்கு என்று குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்ன நடந்தது, போலீஸ் நடவடிக்கை எடுத்ததா இல்லையா என்று பல்வேறு கேள்விகள் ஆங்காங்கே எல்லாரும் இந்த காணொளி வெளியான பிறகு அந்த ராதாகிருஷ்ணனை பார்த்த திட்டின அந்த ஓனர் ராஜா ராமலிங்கம் அவர் வந்து திட்டின காணொளி வெளியான பிறகு எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்தது சொல்லுங்க, நாங்க வேணா கூட வரோம் என்று பலதரப்பு பட்ட மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு வந்து நமக்கு வந்து கூடிட்டே இருக்கு. ஆதரவு தெரிவிச்சு பேசிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காவல்துறை நல்ல முறையில விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நாங்க வந்துட்டு நானும் ராதாகிருஷ்ணனும் அழகாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம். அங்க இன்னும் மற்ற தம்பிகள்லாம் 4-5 பேர் வந்திருந்தாங்க. நாங்க போயிட்டு நானும் ராதாகிருஷ்ணனும் போய் அங்க வந்து என்ன நடந்தது, எதனால பேசினாரு என்ன என்று ராதாகிருஷ்ணன்கிட்ட இன்ஸ்பெக்டர் வந்து அறிக்கை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அப்போ கேட்டாங்க, இன்ஸ்பெக்டர் கேட்டாங்க, ஏன் நீ 10 வருஷமா வேலை செய்யறங்கிற, இப்பதான் அவரு பேசுறாரா, எப்படி 10 வருஷமா எப்படி உன்னை நல்லா வச்சிருந்தாரு என்று சொல்லி கேட்டாங்க. அந்த தம்பி ராதாகிருஷ்ணன் சொன்னான், அதாவது 10 வருஷமாவுமே என்னை திட்டாத நாள் ஒரு நாள் கூட இல்லை, அவர் என்னை கூப்பிடுறதே வாடா போடா செவடா நாயே எப்படிதான் பேசுவாரு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்னாரு. உடனே இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, உரிமையோட கூட அப்படி கூப்பிட்டுருக்கலாம்ல என்று சொல்லி கேட்டாங்க. இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல, நம் பல்வேறு நிறைய பேர் எல்லாரும் அந்த உரிமையோட கூட கேட்டு கூப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் கூட நியாயமான கேள்வியா கூட இருக்கலாம். உரிமையோடன்னா எப்படின்னா, இப்ப நான் கூட என் பசங்களை வாடா போடான்னு தான் பேசுவேன். சமயத்துக்கு டே நாய் என்னுவேன், டே எருமைன்னுவேன், அப்படிலாம் கூட சொல்லுவேன். அது உரிமையோட கூப்பிடுறது. என் பையனை போய் என்னைக்காவது நீ மோளம் அடிச்சா தாண்டா உனக்கு சோறு, நீ உனக்குன்னா கக்கூசு அது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? உரிமையோட பேசினா சொல்ல முடியாதுல்ல என்று இந்த மாதிரி அவங்க தப்பாலாம் எதுவும் கேட்கல இன்ஸ்பெக்டர். அதாவது விசாரணை இப்படி கூட இருந்திருக்கலாமா என்று சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி எடுத்து சொன்னேன். உண்மைதான், என்னால கேட்க முடியல, அவர் பேசின வார்த்தையை கேட்க முடியல என்று சொல்லி அவங்க பெண் இன்ஸ்பெக்டர் தான் நல்ல முறையில தான் விசாரணை பண்ணாங்க. உடனே நடவடிக்கை எடுப்பதாகவும் சொன்னாங்க.
நல்லா இருந்தது. அந்த எங்கிட்டையும் ராதாகிருஷ்ணன்கிட்டையும் அறிக்கை கேட்டு வாங்கிக்கிட்டு அந்த அங்க போயிட்டு ஒரு புகைப்படம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. அந்த புகைப்படங்களை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம இந்த காணொலியில பேச போறது என்னன்னாக்க, ஏன் அவரு முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரை குறித்து அவரு இப்படி பேச வேண்டிய தேவை எங்க இருந்தது வந்தது? எதுக்காக வந்து அவர் வந்து இவ்வளவு வன்மத்தோட அந்த பையன்கிட்ட நடந்துக்கிட்டாரு? இப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகள் வருது. ஏன்னா ஏன் அதுவும் அயோக்கிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அயோக்கியம் கலைஞரால வந்தது என்று அந்த வார்த்தையை சொல்றதுக்கே எனக்கு கூச்சமா இருக்கு. இருந்தாலும் அந்த ஆள் சொன்னதை நம்ம சொல்லி ஆகணும் என்பதற்காக அந்த காணொலியை வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். அந்த ஆள் பேசுனதை நீங்க ஒரு டைம் கேட்டு பாருங்க. இந்த காணொலியிலேயே அவர் பேசுனதை உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், கேட்டு பாருங்க. ஏன் அப்படி பேசியிருப்பாரு, அப்படி என்ன கலைஞர் மேல அவருக்கு ஒரு கோபம் என்று எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. யோசிச்சேன். அது குறித்து தான் முக்கியமா அந்த காணொலியில பேசணும். அப்படி என்ன ஒரு கோபமா இருக்கும், இவ்வளவு கேவலமா வந்து இந்த எஸ்சி மக்கள்னா ஏன் அவருக்கு இவ்வளவு ஒரு வன்மம், இவ்வளவு கோபம், இவ்வளவு வெறுப்பு? அதையும் இவங்க இந்த எஸ்சி மக்கள் மேல இருக்கிற வெறுப்பு இல்லாம கலைஞர் மேல எதுக்காக இவ்வளவு கோபம்? இத்தனை அவர் இறந்து 4 ஆண்டுகள் ஆகிறது. அவர் இறந்த பிறகும் அவர் மேல இவ்வளவு கோபம் வன்மம் வருதே என்று யோசிச்சாக்க அப்பதான் புரியுது கலைஞர் செய்த வேலை என்னன்னு, இந்த மக்கள் மேல மீது ஏன் அவருக்கு இவ்வளவு கோபம் இருக்கு என்று புரிய வருது. ஏன்னாக்க இந்த எஸ்சி மக்கள் அவரு நினைச்சிட்டு இருக்காரு தான் உயர்ந்த செட்டியாராம் அவரு, ராஜா ராமலிங்கம் என்பவர். அவரு நினைச்சிட்டு இருக்காரு தான் உயர்ந்த சாதின்னு. அவரு நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் தனக்கு கீழே ஒரு சாதி இருக்கு என்று அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இவர் மட்டும் இல்ல, இந்த மாதிரி மனநோயாளிகள் நாட்டுல நிறைய வீதிக்கு 4-5 பேர் இருக்காங்க. இவர் மட்டும் இல்ல, வீதிக்கு இவர் என்ன பேசி வெளியே வந்துருச்சு இன்னைக்கு, மத்தவங்களாம் வந்து வெளியே வராம இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். அவரு நினைச்சிட்டு இருக்காரு நம்ம மேல் சாதிக்காரன்னு. ஆனா அவருக்கு மேல ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு நீ எனக்கு கீழே தான், நீ எனக்கு அடிமை தான், பார்ப்பனர்கள் மட்டும்தான், நாங்க மட்டும்தான் பிரம்மாவோட தலையில பிறந்தவங்க, மத்தவங்க நீங்க எல்லாருமே சூத்திரர்கள் தான் சொன்னது அதெல்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் கூட யோசனை இல்லை. ஏன்னா அவருக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறதுனால நம்ம கீழே இவங்க இருக்காங்க என்ற அந்த திமிருல அவர் பேசுறாரு. பாயிண்ட் 1. இன்னொன்னு என்னன்னாக்க, இந்த எஸ்சி மக்கள்லாம் படிக்கிறதுக்கு இல்லாம அவங்க வந்து அவங்களுடைய தொழில் அப்போதே இந்த படிக்கிற வாய்ப்பு வரத்துக்கு முன்னாடி, கலைஞர் முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய தொழில் என்னன்னு பார்த்தோம்னா மேளம் அடிக்கிறது, சுடுகாட்டுக்கு வெட்டியன் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாங்க. இந்த துப்புரவு பணி செய்யறது, இந்த மாதிரி வேலைகளை பார்த்துதான் அவங்களுடைய ஜீவாதாரம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து சட்டை போடக்கூடாது, துண்டு போடக்கூடாது. அந்த உயர் சாதிக்காரங்கன்னு சொன்னா அவங்க வர வழியில அந்த ஊர் தெருவுல கூட நடக்கக்கூடாது. இவ்வளோ பெரிய கொடுமைகள் இருந்தது. இந்த கொடுமைகளை தான் வந்து தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணா கலைஞர் வந்து தந்தை பெரியார் பல்வேறு போராட்டங்கள், பொது கிணறு, பொது தெரு வேணும், இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்களை, சமூக சீர்திருத்த போராட்டங்களை முன்னெடுத்தாரு. அவர் வழியே அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட கலைஞர் வந்துதான் வந்து இலவசமா எல்லாத்துக்கும் நோட்டு புத்தகங்களை கொடுத்து, இலவச சீருடையை கொடுத்து, இலவச பஸ் பாஸ் கொடுத்து, இலவசமா முட்டை கொடுத்து, சத்துணவு கொடுத்து, இந்த மாதிரி சைக்கிள் கொடுத்து, இந்த மாதிரி இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும், நீ ஸ்கூலுக்கு வா போதும் நான் உன்னை படிக்க வைக்கிறேன் என்று படிக்க வச்சுட்டாரு. படிக்க வச்சதோட நிறுத்தினாரா? வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. எஸ்சி மக்களுக்கு 18% இடஒதுக்கீடு கொடுத்தாரு வேலை வாய்ப்புல. அப்போ இவங்க படிச்சவங்க வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போனவங்க இன்னைக்கு கலெக்டராகவும் தாசில்தாராகவும் ஆர்ஐயாகவும் டீச்சராகவும் இந்த மாதிரி எல்லா துறையிலையும் வந்து எஸ்சி மக்கள் வந்துட்டாங்க. இந்த ராமலிங்கம் போன்றவங்க மிரட்டுறதுக்கும் டே வாடா டே போடான்னு கூப்பிடுறதுக்கும் ஒரு ஆள் இல்லாம போச்சு. என் செருப்பத்தோடடா. அந்த ராமலிங்கம் அவர் ஒண்ணுக்கு பிடிச்சி போய் ஊத்துன்னு சொல்லியிருக்காரு ராதாகிருஷ்ணன். அந்த பையன் டெய்லியும் அந்த தம்பி செஞ்சிட்டு இருந்திருக்கு, ஒண்ணுக்கு பிடிச்சி ஊத்திட்டு இருந்திருக்கு. அப்போ எச்சி பான் பராக் போட்டு எச்சி துப்பி அதை போய் ஊத்திட்டு வாடா. அவரு நான் உடம்பு சரியில்லாதவங்க வயது மூப்பின் காரணமா செய்யறது அது வேற விஷயம். ஆனா இவர் நல்ல ஆரோக்கியமா இருந்துகிட்டு எந்திரிச்சு போகாம ராதாகிருஷ்ணன் கிட்ட இந்த மாதிரி வேலையெல்லாம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. இதுக்கெல்லாம் எங்க இருந்து ஏன் இப்படி ஒரு எண்ணம் அவருக்கு வருதுன்னா காரணம் இதுதான், அவங்களுக்கு ஒரு அடிமை இருந்துகிட்டே இருக்கணும். அந்த அடிமையை வந்து கலைஞர் வந்து ஒழிச்சிட்டாரு. இப்ப இந்த ஏன் அதனாலதான் வந்துட்டு கலைஞர் மேல இவ்வளவு வன்மத்தை கக்கியிருக்காரு. இதுவே இதுக்கு இவருக்கு முன்னாடி முதல்வர் இல்லையா? இவருக்கு முன்னாடி ராஜாஜி இருந்திருக்காங்க, காமராஜர் இருந்திருக்காங்க, எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க. ஏன் அவங்க பேர்லாம் அவரு சொல்லல? ஏன் அவங்க மேலாம் அவருக்கு கோபம் வரல? கலைஞர் பேரை மட்டும் சொன்னாருன்னா காரணம் இதுதான். அவரு தான் வந்து அனைத்து மக்களையும் வந்து படிக்க வச்சாரு. எஸ்சிக்கு மட்டும் சொல்ல, அவரு பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எல்லாத்துக்குமே தான் அவர் வந்து இலவச சீருடை கொடுத்தாரு, புத்தகம் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு, படிக்க வச்சாரு. படிக்க வச்சுட்டு எல்லாத்தையுமே வேலைக்கு அனுப்பிவிட்டாரு. இன்னைக்கு எல்லா மக்களுமே எல்லா துறையிலயுமே இருக்காருன்னா அதுக்கு காரணம் கலைஞர் தான். அம்பேத்கர் கூட திட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கர் கொண்டுட்டு வந்த அந்த சட்டம் தான் இந்தியா முழுசுமே இருக்குது. ஆனா இந்தியா முழுசும் இந்த மாதிரி திட்டங்களை கொண்டுட்டு வரலையே.
தமிழ்நாட்டுல தானே கலைஞர் கொண்டுகிட்டு வந்தாரு. அதனாலதான் எப்போதுமே பாருங்க, இந்த பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாம் சாதி ஆதிக்க சிந்தனை உள்ள மனநோயாளிங்களா தான் இருப்பாங்க. என் வீட்டுக்கிட்ட கூட இருக்காங்க பிஜேபிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லையான்னு சொல்லி கேட்கிறேன். இந்த மாதிரி பிஜேபி கேவலமாவும் இழிவாவும் தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் என்று வெளிப்படையாவே பேசுறாங்க. அந்த கட்சியில போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? அந்த கட்சி முழுக்க முழுக்க திமுகவை எப்போதுமே அவங்களுடைய கொள்கை எதிரியா வச்சுட்டு இருக்குதுன்னா காரணம் இதுதான். அதனாலதான் இந்த ஆளு கூட ராஜா ராமலிங்கம் கூட கலைஞரை திட்டினாரு. அவங்களாம் சுட்டு போட்டாலும் திமுகவுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. இந்த சாதிய வெறி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி இருக்குதுன்றாங்கல்ல, அந்த மாதிரி முறுக்கேறி இருக்கிறவங்க சுட்டு போட்டா கூட திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இத இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவங்க உணரணும். இத்தனை வருஷம் ஆயும் இன்னும் கலைஞர் மேல இவ்வளவு வன்மத்தை இருந்தாலும் கக்கறானாக்க அப்போ எவ்வளவு வெறியோட இருப்பான். அப்ப அந்த ஆள் ஆதரிக்கிற அந்த பிஜேபி கட்சி எவ்வளவு ஆணவத்தோட வெறியோட இருக்கும், சாதி வெறியோட இருப்பாங்க அப்படின்னு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதனாலதான் அந்த ஆள் வந்து கலைஞரை திட்டுறாரு. இப்ப இருக்கிற முதல்வரும் அவரை போலவே வந்து படிக்கிறதுக்கும் வேலை வாய்ப்புகளும் திட்டங்களை தாழ்த்தப்பட்டவன் எல்லா மக்களுக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் என்ற ஒரு கோட்பாட்டை சொல்லி எல்லாமே உருவாக்குறாங்க. இன்னைக்கு எல்லா துறையிலுமே இந்தியா, தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எல்லோருக்குமான ஆட்சியாக இருக்குது திமுக ஆட்சி என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த காணொலிய, அந்த ராஜா ராமலிங்கமும் ராதாகிருஷ்ணன் பேசின அந்த காணொலிய, அந்த ஆடியோவை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வைக்கிறேன். நேத்து பேசின அந்த வீடியோவையும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்க்காதவங்க பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய கருத்து எல்லாத்துக்கும் இந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த சாதிய வன்முறை, இந்த பேச்சு சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாத்தையும் தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் நாளைக்கு விசாரணை இருக்கு, என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க என்ன என்பதை நாளைக்கு அந்த காணொலியில நான் சொல்றேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.